வணக்கம். தொடர் வண்டி பயணம். நிச்சயமாக நாம் அனைவரும் விரும்பும் பயணம் தொடர் வண்டி பயணமாகத்தான் இருக்கும். மிக நீண்டு விரைந்து செல்லும் தொடர் வண்டியின் பெட்டிகளை ஒன்றுடன் ஒன்று எப்படி இணைக்கிறார்கள் என்ற ஆவல் அவ்வப்போது எழுவதுண்டு. தற்பொழுது இரு பெட்டிகளை இணைக்க சிபிசி சென்டர் பஃபர் கப்புள் எனப்படும் மைய இடையக இணைப்பியை பயன்படுத்துகிறார்கள். பழைய முறை திருகு கப்ளர் முறையாகும். இம்முறையை பயன்படுத்தும் போது ஏதேனும் ஒரு விபத்து ஏற்படுமானால் பெட்டிகள் ஒன்றின் மேல் ஒன்று ஏறி அதிகபட்ச ஆபத்தை ஏற்படுத்தின. எனவே தற்பொழுது அதிக அதிர்வெண் சக்திகளை உடைய சிபிசி அமைப்பினை பயன்படுத்துகிறார்கள். இம்முறை விபத்தின் போது அதிக உயிர் சேதத்தையும் மற்றும் பொருள் சேதத்தையும் மிக வெகுவாக குறைக்கிறது. இம்முறை உறுதியான கீழ் மற்றும் மேல் உடல் இணைப்பை ஏற்படுத்துவதுடன் 24 பெட்டிகள் கொண்ட நீண்ட ரயில்களை கூட மிக மிக எளிதாக இழுத்து செல்லும் திறன் வாய்ந்ததாக இருக்கிறது. இதுதான் சிபிசி மைய இடையக இணைப்பி. என் மகளின் திருமணத்திற்கு பிறகு பலமுறை தொடர் வண்டி பயணம் செய்யும் நிலை. இம்முறை கடந்த 29/3/2025 சனிக்கிழமை இரவு புறப்பட்டு சென்னை வந்து சென்னையிலிருந்து மகாராஷ்டிரா மாநிலத்தின் அவுரங்காபாத் நோக்கி நானும் என் வாழ்க்கை இணையரும் பயணித்தோம். இந்த முறை பயணித்த போது நாங்கள் பயணித்த A1 பெட்டியானது தொடர் வண்டியின் ரயில் இயந்திரத்திற்கு அடுத்த பெட்டியாக அமைந்தது. எங்கள் பெட்டிக்கும் ரயில் இயந்திர அறைக்கும் இடையே ஒரு மேலிருந்து கீழாக இறங்கும் கதவு மட்டுமே இருந்தது. முதல் நாள் பயணத்தின் போது இக்கதவு மூடியிருந்தது. அடுத்த நாள் திங்கட்கிழமை காலை இக்கதவு முழுவதுமாய் திறந்திருந்தது. ரயில் இயந்திரமும் பெட்டியும் சிபிசி முறையில் இணைந்திருந்ததையும் தொடர் வண்டி ஓடும்போது பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நீங்களும் பாருங்களேன்.
அவன் அங்க போட்டாதான் இங்க போடுவான்.
போதுங்களா?
தெரியுதா அந்த பக்கம்?
அது தெரியல.
சும்மா அப்படியே எனக்கு அந்த இடம் தெரியுற மாதிரி.
தெரியல.
அது தெரியுமா தெரியாதா?
அது தெரியும்.
எவ்வளவு வேகமா போகுது பாத்தியா?